எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய, பரம்பொருளாக விளங்கக்கூடிய, அண்ட சராசரங்களையும் அடக்கி ஆளக்கூடிய அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு என் குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமையுது. காரணம், மீன ராசியில் மோட்ச ராசி வீடு என்று சொல்லக்கூடிய அல்லது ஜலராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அல்லது பெருமாள் எங்கே வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே போல் பள்ளிகொண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம். அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாதத்தில் 4 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அதிலும் குறிப்பாக காலபுருஷனுக்கு 2, 3க்குரிய கிரகங்கள், அதே போல் 6 கூடிய கிரகங்கள், 8 கூடிய கிரகங்கள், 7 கூடிய கிரகங்கள், இவையெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் மோட்ச ராசி வீடில் சந்திக்கிறார்கள், சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள். அப்போ மீனராசியிலே ராகு சுக்கிரன், ராகு புதன், ராகு சூரியன், அதே போல் கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைவு, தனித்த குருவாக மேஷராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார். அதே போல கன்னி ராசியில கேது பகவான் இணைந்திருக்கிறார். அப்போ ஒரு 4 கிரக சேர்க்கை அல்லது பாபகிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கிறது. மிகுந்த எச்சரிக்கையோடு செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும். பொதுவாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள், அதே போல் மெயினாக வீண் விரயங்கள்.
அல்லது எந்த முடிவை எடுக்கிறது, எந்த முடிவை எடுக்கக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியா தவறா, அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ், இதெல்லாம் இந்த 4 கிரக சேர்க்கை, 2 கிரக சேர்க்கை. அதே போல் தொழில் நிறுவனங்களை பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்டு, ஒரு தீ பிடிச்சிக்கிறது, ஏதோ ஒரு அபசகுணமாக ஒரு விஷயம், ஒரு கரண்ட்டு இபி ஏதாவது ஃபால்ட்டு வர்றது, வெடிக்கிறது, மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது, இபி ரிலேட்டடாக வரக்கூடியது. அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ், ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சிடுறது, அது ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட இல்லை அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளங்கள். அதே போல் வீடுன்னு எடுத்துட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது, வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷஜந்துக்கள், தவளைகள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷஜந்துக்கள் வருது, இதெல்லாம் அறிகுறிகளாக அமையப்போகிறது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோடு நம்ம பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் ஏப்ரல் மாதம் அதி அற்புதமான மாதம், ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக நினைத்த காரியம் கைகூடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அஞ்சாம் பாவத்தை விட்டு 6க்கு போகிறதுக்கு முன்பாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மையை செய்துவிட்டுத்தான் செல்வார். புரியுதுங்களா? குரு அங்கேருந்து வெளியில் போகிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்வார். ஏதோ ஒரு வழக்கில் வெற்றியை தேடி கொடுக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிகாரத்தை கையில் கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு நிறைந்த ஒரு பதவியை கையில் கொடுக்கலாம், இல்லை அபரிமிதமான ஒரு வருமானத்தை கொடுக்கலாம், இல்லை அதிகப்படியான ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கலாம், ஒரு நல்ல ஃபேமிலியை செட்டில் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, ஃபேமிலி ஒரு இடத்துல இருக்கும், எல்லோரும் ஒரு இடத்துல செட்ரைட் பண்ணலாம். இல்லை ஒரு ஜாப் செக்யூர் பண்ணி கொடுக்கலாம். ஜாப் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கும், அதனால் செக்யூர் பண்ணி கொடுக்கலாம். பிஸ்னஸ் நல்லபடியாக ஆக்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஏதேனும் ஒரு பிரச்சனையை இந்த குரு பகவான் தீர்த்து வைப்பார். அதை காம்ப்ரமைஸ் பண்ணி வைப்பார். அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கான சிறப்பான மாசமாக அமைகிறது. வெற்றிக்கான மாசமாக அது அமைகிறது. நன்மை தரக்கூடிய மாதமாக அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. உங்க ராசிக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் பகவான், 5, 12 கூடிய செவ்வாய் மூணாம் பாவத்தில் சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். அசுபர் அசுபரோடு இணைவு. 5, 12 அசுபர் தான். பஞ்சமாதிபதி அப்படிங்களா சுபராக முடியாது, ஏன்னா ஒரு 12க்கும் உடையவர். அப்போ 5, 12ன்னு சொல்லும்போது அந்த செவ்வாய் உங்களுக்கு அசுபராக மாறிவிடுகிறார். அவர் மூன்றாம் பாவத்தில் மறைவு, அதுவும் சனியோடு இணைவு.
அப்போ எந்தெந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாம் சிறப்பாக இருப்பாங்க? மெயினாக பூமி சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, ப்ரமோட்டர்ஸ், மெயினாக ப்ரமோட்டர்ஸ், லேண்டை பெருசாக எடுத்து செய்யக்கூடியவங்க, ப்ரமோட்டர்ஸ் உள்நாட்டிலேருந்து பண்ணலாம், வெளிநாட்டிலேருந்து இங்கே ஏதாவது லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். 5 ஏக்கர் வாங்குகிறேன், 6 ஏக்கர் வாங்குகிறேன், அதை வந்து ஒரு இது ரெசார்ட் பண்ணுறேன், இல்லை அங்கே ஒரு விவசாயம் பண்ணுறேன், அல்லது அதை வந்து நான் ப்ரமோட் பண்ணுறேன், அங்கே வச்சு நான் வந்து ஃப்ளாட்ஸ் போடுறேன், இல்லை பிளாட்டாக போடுறேன் அதை. அந்த மாதிரி வெளிநாடுகளிலேருந்து முதலீடு செய்யக்கூடியவர்கள், அல்லது வெளிநாட்டில் இந்த மாதிரி ஊரில் இடம் வாங்கி வச்சுருக்கேன் சார், எனக்கு மெட்ராஸில் இருக்குது, எனக்கு திருச்சியில் இருக்குது, எனக்கு இடம் எனக்கு விற்க மாட்டேங்குது, அந்த இடம் வந்து எனக்கு சேல்ஸ் ஆகணும், எனக்கு இந்த இடத்துல இவ்வளோ கிரவுண்டு இருக்குது, அந்த மாதிரி இல்லை அதில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய தலைவர் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாரு. ஸோ லேண்டு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆகும். அதே போல் அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், மெயினாக விவசாயிகள், விவசாய தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான முறையில் இந்த மாதம் அமையப் போகிறது. விவசாயம் நல்ல முறையில் இருக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதோட கூட விவசாய பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். நல்ல விலை கிடைக்கும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, யூரியா அந்த மாதிரிலாம் வந்து உற்பத்தி பண்ணக்கூடியவங்க, பண்ணைகள் வச்சு கால்நடை பண்ணைகள், மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, முட்டை பண்ணை, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அது சார்ந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ஏற்றுமதி ஃப்ளவர்ஸு, ஃபுட்டு, ப்ரொவிஷனு, ப்ளஸ் வந்து ஃப்ரூட்ஸ், ஃப்ளவர், இந்த மாதிரியான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கும் இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்ல, சகோதர சகோதரி ஸ்தானங்களிலே இருக்கக்கூடிய உடன் பிறந்தவர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கிங்க, அவங்களோடு இருக்கக்கூடிய யுத்தங்கள் அதெல்லாம் முடிவுக்கு வரும். இந்த போகும்போது இந்த குரு வந்து அதை எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்டு போவார். அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், உறவு முறைகளில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், குறிப்பாக உடன் பிறந்தவர்கள் அங்கம் பங்காளிங்களோட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களே இந்த மாதம் அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகும். மெயினாக குறிப்பாக வம்பு வழக்குகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பஞ்சாயத்து, இந்த மாதிரி தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் தனுசு ராசி என்பவர்களே உங்களுக்கு ஃபேவரபுளாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் சனியுடைய காரகத்துவம் ஆயில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஆயில் மில் வச்சு நடத்தக்கூடியவங்க, rice mill, cotton mill, textile business பண்ணக்கூடியவங்க, காட்டன் உற்பத்தி, பஞ்சு உற்பத்தி பண்ணுற விவசாயத்திலிருந்து அது ப்ராடக்டாக வெளியில் வர வரலும் இன்பிட்வீன் கேப்பில் எல்லாமே உண்டு. நூலிலிருந்து கைத்தறி, மெயினாக அந்த கைத்தறி பண்ணக்கூடியவங்க, எல்லாம் மிஷின் தறி பண்ணக்கூடியவங்க, வேட்டி இதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடியவங்க, மடித்துண்டுகள். அப்போ டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், தறியிலிருந்து பருத்திலிருந்து நூலிலிருந்து டெக்ஸ்டைலாக அது வெளியில் ஷோரூம் வரையிலும் அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக, அற்புதமான மாதமாக அமைகிறது. சிறு சிறு தறி வச்சு நடத்தக்கூடியவர்கள், அது மிஷின் தறியாக கூட இருக்கலாம், சிறு சிறு தறி வச்சு நடத்தக்கூடிய இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் சிறப்பான முறையில் நல்ல வருமானம் தரக்கூடிய மாதமாக அமைகிறது. பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வருமானம் நல்லா தான் சாமி இருக்குது, நம்ம பிஸ்னஸும் பரவாயில்ல, எனக்கு தொழிலும் நல்லா தான் இருக்குது, வருமானமும் நல்லா தான் இருக்குது, ஆனால் வருமானம் வருது எனக்கு போகிறல, எனக்கு வந்து பத்தவே மாட்டேங்குது, எவ்வளோ வந்தாலும் பத்த மாட்டேங்குது, ஸோ கடன் அதிகமாக இருக்குது, இல்லை திடீர்னு ஏதாவது ஒரு வீண் விரயம் வருது, அந்த வீண் விரயத்தால் எல்லாமே செலவாகி போயிடுது, அப்போ வந்து வர வருமானம் எனக்கு நிற்க மாட்டேங்குது, பைசா வருது, நான் இல்லைன்னு சொல்ல சாமி, தொழிலை வந்து நான் சும்மா சொல்லக்கூடாது, கையெடுத்து கும்பிட்றேன், சாமி எனக்கு நல்லா தராரு, ஆனால் எனக்கு கையில் நிற்கலை. இதெல்லாம் ஒரு இடதோஷம் காரணமாக இருக்கலாம், செய்வினை தோஷம் காரணமாக இருக்கலாம், கால நேரமாக இருக்கலாம், திருஷ்டிகளாக கூட இருக்கலாம், எதிரிகளுடைய பிரச்சனையாக இருக்கலாம், கண் பார்வையாக இருக்கலாம். இதெல்லாம் உங்கள் ஜாதகம் குறிப்பிட்டு சொல்லும். கால நேரமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பரிகாரம், அதுக்கேற்ற மாதிரி வழிபாடுகள் செய்வீர்களேயானால் தனுசு ராசி அன்பர்களே பணம் காசு சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், மெயினாக ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி, இரும்பு தொழில் வச்சு செய்யக்கூடியவங்க, இரும்பு தொழில் செய்ய கிரில் கேட்ஸ் அந்த மாதிரி இரும்பு தொழில் செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ், பெரிய பெரிய இரும்பு தொழிற்சாலைகள், அதே போல் ஃபுட் ஃபேக்ட்ரி, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, நல்ல பெரிய பெரிய ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்க, லாட்ஜஸ்ஸு, லக்ஸரி ரூம்ஸு அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரிசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, lodge, 3 star hotel, 5 star hotel, அப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட நிச்சயமான செவ்வாய் சனி உணவு நெருப்பு இல்லையா, அதுவும் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், வியாபாரம் நல்லா இருந்தது சாமி, இப்படி ஏற்ற மாதிரி ஒரு கடை திறந்தாங்க, இப்போ எங்களை வியாபாரம் குறைஞ்சி போச்சு, அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த தொழிலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜஸாக இருக்கலாம், டியூஷன் சென்டராக இருக்கலாம், கலை சம்பந்தமான சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். எந்த கலையாக வேண்டுமானாலும் பரதநாட்டியமாக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், வாய்ப்பாட்டாக இருக்கலாம். ஸோ கலை சிறந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் இருப்பார்களேயானால் கவலை வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களே, அந்த பிரச்சனைகள் குறையும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும். மெயினாக தனுசு ராசிக்கு என்ன வேணும்னா இன்கம், வருமானம் அதிகரிக்கும். அதே போல் குடும்ப பெண்கள், குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது சமயம், மாமனார் மாமியார் ஒரே பிரச்சனையாக இருக்குது, சேர்ந்து வாழ முடியல, மனசுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது, நானும் சம்பாதிக்கிறேன் அவரும் சம்பாதிக்கிறாரு, பட் எங்களுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லை, எங்களால் சண்டை வரல, மாமியாரால் வருது, இல்லை மாமனாரால் வருது, இல்லை அவங்க அண்ணன் தம்பிங்களால் வருது, அவங்க அக்கா தங்கையால் வருது. இந்த மாதிரி கேள்விகள் இருக்குமே, நாம் பிரிஞ்சிடலாமா, சேர்ந்து இருக்கலாமா, எனக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுங்கள், அவர் வந்து என்னை சப்போர்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாரு, இல்லை என் மேலே பாசமாக இருக்கார், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் இந்த கணவன் மனைவியிடையே நிறைய நிறைய மனக்குழப்பங்கள், நிறைய நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பவர்களே. அதுக்கு உங்கள் ரெண்டு பேருடைய பிறப்பு ஜாதகம் முக்கியம். இப்போ உங்கள் ஜாதகமும் முக்கியம், கணவருடைய ஜாதகமும் முக்கியம். அப்போ இரண்டு ஜாதகத்தையும் ஒப்பிட்டு தான் இது மேட்ச் ஆகுமா, எப்படி கொண்டு போகலாம், இதுக்கு என்ன தீர்வு, வெயிட் பண்ணலாமா, இதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், ப்ரெடிக்ட் என்ன, இதுக்கான ரெமிடி என்ன, ஸோ அதெல்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அது பிரிந்த உறவுகள், அப்பா அம்மாவாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். ஸோ இவங்களை மீண்டும் ஜாயின் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. திருமண யோகங்கள் கைகூடும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ப்ரைவேட் ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ, ஸோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பனிங் நல்லாவே இருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வேலையில் மாற்றங்கள் இருக்கும். புதிய கம்பெனி மாறுவதாக இருந்தால், இடமாற்றங்களாக இருந்தால் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை சரி செய்து கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாப் மாறுவது சிறப்பு. அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஸோ தனுசு ராசினியர்களே, இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நமச்சிவாயம். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.